வணக்கம். மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி பார்க்கலாம். மகிழ்ச்சி அப்படின்னா என்னங்க? நம்ம எப்பயும் மனசார சந்தோஷமாக இருக்காது. அது எப்படிங்க எப்பயும் சந்தோஷமாக இருக்க முடியும்? கட்டாயம் இருக்கலாங்க. மகிழ்ச்சிங்கிறது நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், வெளியில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, முட்டாள் தான் மகிழ்ச்சியை வெளியில் தேடுவான், ஞானிகளுக்கு மகிழ்ச்சி அவனுடைய காலடியில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி மகிழ்ச்சி மனம் சார்ந்தது, பொருள் சார்ந்தது கிடையாதுங்க. இப்போது நம்ம எப்படியெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னா, இப்போ நமக்கு பிடிச்ச பாட்டு கேட்க அப்போ நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்து நமக்கு ஏதாவது ஒரு அழகான ஓவியம் வரைகிறதுலையோ இல்லை தோட்டக்கலையிலையோ இல்லை எதுலையாவது ரொம்ப ஆர்வம் ஈடுபாடு இருந்தால் அதை அழகாக செஞ்சிட்ருக்கும்போது நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம அடுத்தவங்களுக்கு மகிழ்ச்சி, குழந்தைகளையோ அல்லது கணவரையோ அல்லது ஃப்ரெண்ட்ஸு அல்லது நெய்பர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு இது கொடுத்து அவங்கள மகிழ்வித்து அவங்க அதனால் மகிழ்ந்தால் அதில் நமக்கு மகிழ்ச்சி வரும். இப்படி நிறைய விதவித விதமான மகிழ்ச்சிகள் இருக்குது. இப்போ ஏதாவது இயற்கையை ரசிக்கிறது, அதுவும் ஒரு மகிழ்ச்சி தான். அடுத்து பார்த்திங்கன்னா, ஒரு மலைப்பாங்கான இடத்துக்கு போகிறோம், அங்கேருந்து தனிமையும் ஒரு மகிழ்ச்சி தான். அமைதியாக இருக்கிறது, காலங்காத்தால் எந்திரிச்சு ஒரு 4, 4:30க்கு எந்திரிக்கும் போது அப்படியே ரொம்ப அமைதியாக இருக்கும். அப்போ அந்த நிசப்தமாக இருக்கிறது அதுவும் ஒரு மகிழ்ச்சி தான். ஏன்னா நம்ம மன நிலையை வேறு வெளி எண்ணங்களுக்கு கொண்டு போகாமல் அப்படியே அந்த இடத்தோட லயிக்க வைக்கிறது, அதைத்தான் நம்ம மகிழ்ச்சின்னு சொல்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா, குழந்தைங்களோட விளையாடுறது, அவங்க இந்த சின்ன சின்ன இதெல்லாம் செய்யறப்ப நம்ம பார்த்து ரசிக்கிறது, இதுவும் ஒரு மகிழ்ச்சி. இப்படி நிறைய இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான வழிகள் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம தான் என்ன பண்ணுறோம், அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வேறு எங்கேயோ இருக்குது. நமக்கு இந்த லட்சியம், இலக்கு, சாதனை, இதுக்கு மகிழ்ச்சி, இதுக்கெல்லாம் வித்தியாசம் தெரியாமல் இதெல்லாம் ஒரு நல்ல வீடு கட்டிட்டா அதுதான் மகிழ்ச்சின்னு நினைக்கிறோம். ஆனால் வீடு கட்டுறதுங்கிறது நம்ம சம்பாத்தியத்துக்கான ஒரு அடையாளம், நம்ம இவ்வளோ தூரம் உழைச்சதுக்கு ஒரு அடையாளம். அதனால அதை கட்டிட்டா நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படிங்கிறது கிடையாது. இப்படி நம்ம நிறைய தவறுதலான புரிதல்களால் நம்ம மகிழ்ச்சியை சரியாக நம்ம புரிஞ்சுக்கலை. ஆனால் மகிழ்ச்சிக்கு அறிவோ ஆடம்பரமோ எதுவுமே தேவையில்லைங்க. அடுத்தவங்கள்ட்ட அன்பாக இருந்தால் கூட, ஆதரவாக பேசினா கூட, கருணையாக இருந்தால் கூட அதுவும் ஒரு மகிழ்ச்சி தாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப அந்த மலர்ந்த முகத்தை, அந்த ஒரு கனிவான முகத்தை அவங்க சந்தோஷப்படுறதை நீங்கள் பார்க்கும்போது அதுவும் மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி நிறைய இருக்குங்க மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வழி. உங்களுக்கு பிடிச்ச புத்தகத்தை படிக்கிறீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு அழகான ஒரு படம், திரைப்படம் பார்க்குறீங்க, அந்த திரைப்படம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பாடல் காட்சிகள் பிடிச்சிருக்கு, அப்படி வரிகள் பிடிச்சிருக்கு, கவிதைகள் பிடிச்சிருக்கு, இப்படி எத்தனையோ வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஆண்டவன் வந்து மனதிலேயே எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். அதனால தான் நான் சொன்னேன், மகிழ்ச்சிங்கிறது மனம் சார்ந்தது. இறுதியாக நம்ம ஒன்று பார்க்கலாம். ஒருத்தர் வந்து இதே மாதிரி தான் ஒரு சீடர் வந்து ஞானிகிட்ட, குருகிட்ட போய் கேட்குறாரு, நான் எப்படிங்க மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி, நான் எப்படி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வது அப்படின்னு கேட்குறேன். அப்போ வந்து அந்த இடம் வந்து ரொம்ப அழகாக தோட்டம், நீர்நிலை எல்லாம் இருந்து அழகாக இருக்குது. அது முழுவதும் பட்டாம்பூச்சியாக இருக்குது. இவர் என்ன சொல்கிறாரு, நீ போய் ஒரு பட்டாம்பூச்சியை பிடிச்சிட்டு வான்னு சொல்கிறார். அவன் அந்த பட்டாம்பூச்சி பிடிக்கிறதுக்காக போயிட்டே இருக்கான். கடைசி வரை அதனால் அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க முடியல. அப்படியே வந்து சோர்ந்து வந்து உட்காடுறான். அப்போ என்ன பண்ணுறது, என்னால் முடியலையே அப்படின்னு சொல்கிறான். அப்பா வந்து வா, நம்ம இந்த தோட்டத்தை முழுவதும் ரசிக்கலாம், உன் மனசு கொஞ்சம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தோட்டத்துக்கு போய் கூப்பிட்றார். அவன் அழகாக எல்லாத்தையும் காட்டிக்கிட்டே வரார். அப்போ பார்த்தா கொஞ்ச நேரத்தில் இவன் துரத்துறான்னு எல்லாம் போன பட்டாம்பூச்சி எல்லாம் அப்படியே வந்து அங்கே வந்து உட்காருது. உட்கார்ந்த போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். கொஞ்ச நேரத்தில் அவன் அப்படியே ஆனந்தமாக அப்படியே ரசிச்சுட்டு இருக்கும்போது அவன் கையிலேயே வந்து ரெண்டு பட்டாம்பூச்சி உட்காருது. அப்போ தான் குரு சொல்கிறார், நீ மகிழ்ச்சியை தேடி போனேன்னா அது வராதுப்பா, இருக்கிற இடத்துல ரசித்து சந்தோஷமாக இருந்தேன்னா அதுதான் தன்னால் மகிழ்ச்சி வந்து உங்ககிட்ட வந்துடும். அதனால் எப்போதும் மன நிறைவாக, திருப்தியாக, சந்தோஷமாக நீ இரு. அப்போ இருக்கணுன்னா அதுக்கு வந்து நீ வெளியில் தேடாத, உன் மனதில் கொண்டு வா மகிழ்ச்சின்னு சொன்னார். இது ஒரு நல்லதொரு வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி. மீரா, ஈரோடு.